அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தையும் ஜென்மராசியை விட்டு விலகும் சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் மிக வலுவாக அமரப் போகிறாருங்க. 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். அங்கு சுக்கிரனுடன் புதன், சூரியன், செவ்வாய் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் இணைந்து வலம் வரப் போகின்றன. தை மாதத்தில் அமாவாசை தினத்தன்று சந்திரனும் இணைந்து வலம் வரப் போகிறார். எனவே 5 கிரகநிலைகள் வலுவாக தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை விட அமோகமான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் விரைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல் நிறைந்த விஷயங்கள் சீராகும். எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல திருப்பங்களை இந்த தருணத்தில் விரைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. களத்தில் இறங்கிவிட்டான் சுக்கிரன். இனி நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கனக்கச்சிதமாக கிடைக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே தொழில் வியாபார ரீதியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைய போகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கலைத்துறை ரீதியான பொன்னான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் பெற்றுத் தருகிறாருங்க. கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் கிடைக்கும். பல்வேறு வகையான உங்களது படைப்புகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை விட அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான மாற்றங்களும் மிக முக்கியமான திருப்பங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்கி பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கும் ஒரு தருணமாக அமைய போகிறது. கவலை, துக்கம், சிரமம் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல ஒரு மாற்றம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்கள் தடையில்லாமல் உறுதியாக கைகூடும். உறவுகளுக்கிடையே ஒற்றுமை கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடுகிறது. எடுத்த முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றி இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுடன் இணைந்து வலம் வரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பை சாதகமாக மாற்றிக்கொள்ள சுக்கிரனின் தினமான வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயம் வரும்.